ஆனால் இந்த தமிழரசு கட்சி என்று சொல்லுகின்ற இது ஜேவிபியினோடு அடிக்கின்ற இந்த இந்த கீழ்த்தரமான டீல்களினால் பாதிக்கப்படுகிறது எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனுடைய அவருடைய நாற்பத்தி நாலாயிரம் அவருக்காக உயிர் நீத்த போராளிகள் இன்றைக்கு கண்ணும்.
තව විනාඩියක කාලයයි ඔබතුමාට තියෙන්නේ ගරු මන්ත්‍රීතුමනි.
நன்றி. எனக்கு எப்படியும் நீங்கள் நேர குறை நேரத்தை குறைப்பீங்கன்னு தெரியும், பரவாயில்லை. ஆனால் அதே போராளிகள், கண்ணில்லாத கால் இல்லாத காதில்லாத போராளிகளுக்கு இப்போது நாங்கள் இறந்தும் இறக்காமல் இருப்பவர்களுக்கு செம்மணி போன்ற புதைகுழிகளை தோண்டி கொண்டிருக்கிறோம். அதான் நீங்க நடக்கிறது இங்கே. இது ஒரு சிறந்த அரசியல் மேடை நாடகம். என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்க்காத சிறந்த அரசியல் மேடை நாடகம் என்பது இந்த பாராளுமன்றம். நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற ஒவ்வொன்றையும் நம்புகின்ற எங்கட தமிழினம் இருக்கும் வரைக்கும், கிழக்கு மாகாண மக்கள் வாக்கு போடுகின்ற வரைக்கும் எங்களுடைய தமிழினம் காலம் காலமாக இவர்களால் கொலை செய்யப்படும், அழிக்கப்படும், செம்மணி போல் புதைகுழிகள் தோண்டப்படும், மூடப்படும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு என்ன கவலை என்றால், எங்களுடைய ஹர்ஷன நாணயக்காரவும் போலீஸ் அமைச்சரும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள்.